karuvattukulambu ready ஆயிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. Karuvattukulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இருபது பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு ரெண்டு தக்காளி விழுத அரைச்சி வச்சுருக்கேன். நம்மளுக்கு விருப்பமான காய்கறிகள் நான் இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் புளி இருக்கும். ஒரு அரை லிட்டர் தண்ணியில் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் மொச்சப்பயிறு, அது முன்னாள் நைட்டே ஊற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் தட்டி வச்சுருக்க பூண்டு போட்டுடலாம். இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கியதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விடலாம். வஞ்சிர கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். அது நான் முழுசாக இருக்குது. இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய் நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்ச மொச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு எட்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைச்சலை ஊற்றிடலாம். இது நல்லா கலந்து விடலாம். அதான் இப்போ நல்லா ஒரு ஒரு கொதி வரட்டும். கருவாடு சேர்த்துக்கலாம். புளி ஊற வைக்கிறப்பவே நான் உப்பு போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவு கொதி வரப்போ நம்ம கருவாடு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ கருவாடு சேர்த்துடலாம். கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். குழம்பு ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வஞ்சிர கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.